அவர்கள் நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் இந்த சாம்ராஜ்யத்தின் ஆடம்பர அலங்காரங்களை குழி தோண்டி புதைத்து இப்படி ஒரு பேரரசு இருந்தது என்ற அடையாளமே தெரியாதபடி அழித்து ஒழிக்கப் போகிறார்கள். அது காலத்தின் கட்டாயம், கடவுளின் நியதி. துரும்பை கூட நாம் எடுத்து போட வேண்டாம்
என்று முடிவாகச் சொன்னவன்,
எனக்காக ஒரு உதவி மட்டும் செய்யுங்கள்.
சொல், இப்பொழுதே நிறைவேற்றுகிறோம்.
என் மனைவி காதம்பரியை இங்கே அழைத்து வர முடியுமா? அவளை கடைசியாக ஒரு முறை பார்த்து அவளுக்கு தைரியம் கூற வேண்டும்
என்று சொல்லும் போதே அவன் குரல் தழுதழுத்தது. அந்த நண்பர்கள் அரை நாழிகை நேரத்தில் தாங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றினார்கள். காதம்பரியை அழைத்து வந்து மல்லண்ணாவிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியே போய் காவலிருந்தார்கள். நிறை சூலியாக இருக்கும் இந்த பெண்ணை அனாதியாக விட்டுவிட்டு போகிறோமே என்று நினைக்கையில் மல்லண்ணாவின் கண்கள் கலங்கின. ராஜ குடும்பத்துக்கு விசுவாசமாக உழைத்து வீர தீர தளபதியாக விளங்கிய தன் கணவனை இந்த கோலத்தில் இந்த நிலையில் பார்க்கிறோமே என்று நினைக்கையில் அவளுக்கு ஓ என்று அழுகை வந்தது. முகத்தை அவன் மடியிலே புதைத்து கொண்டு விம்மினாள்.
அழாதே காதம்பரி, நீ அழக்கூடாது. நீ ஒரு வீரனின் மனைவி, ஒரு வீரனை மகனாக பெறப்போகிறவள்
என்று ஆறுதல் கூறி அவள் நெற்றியில் முத்தமிட்டு கூந்தலை கோதிவிட்டான் அவன். பிரியப்போகும் அந்த கடைசி இரவில் அவள் மிக மிக அழகாகவும் மிக மிக மிருதுவாகவும் தோன்றினாள்.
காதம்பரி, அநீதியாக அக்கிரமமாக எனக்கு தண்டனை வழங்கியுள்ள இந்த ராஜ குடும்பத்தினர் என்றைக்கும் நமக்கு விரோதிகள். அதை ஞாபகம் வைத்துக்கொள். பிறக்கப் போகும் உன் பிள்ளைக்கும் இதை சொல். அவன் அவனுடைய பிள்ளைக்கும் அந்த பிள்ளை அவனுக்கு பிறக்கும் பிள்ளைக்கும் இதை சொல்லட்டும்.
நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறீர்கள்? சொல்லுங்கள்.
என்று தீர்மானமாக கேட்டாள்.
இந்த விஜயநகரத்தின் அரசு குடும்பத்துக்காக என் பாட்டனார் ஊழியம் செய்தார், என் தந்தை ஊழியம் செய்தார், இப்போது நான். போதும். இனிமேல் நம் வம்சத்தில் யாரும் எந்த வகையிலும் இந்த சக்கரவர்த்திகளுடன் சம்பந்தம் வைத்துக் கொள்ளக்கூடாது. ரதகஜ துரக பதாதிகளுடன் திமிர் பிடித்து நிற்கும் இவர்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு படையையோ வம்சத்தையோ நம்மால் ஒருபோதும் தயார் செய்ய முடியாது. ஆனால் இவர்களுடன் ஒட்டோ உறவோ இல்லாமல், இவர்கள் முகத்திலேயே விழிக்காமல் நமது வம்சம் வளரட்டும். அதை மட்டும் நம் குழந்தைகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லு.
வெளியே இருந்த நண்பர்கள்
நேரமாகிவிட்டது.
என்று தாழ்ந்த குரலில் எச்சரித்தார்கள்.
போய் வா
என்று அவளை முத்தமிட்டு வழி அனுப்பினான் மல்லண்ணா.
காதம்பரி.
அடுத்த நாள் சூரியோதய வேளையில் மல்லண்ணாவின் கழுத்தில் படக்கென்று கொலைவாள் விழுந்தது. அதே வினாடி காதம்பரி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். இங்கே மரணம், அங்கே ஜனனம். இங்கே ஒரு மனிதனின் கடைசி குரல், அங்கே ஒரு மனிதனின் முதல் குரல்
அந்த மல்லண்ணாவின் பேரனுக்கு பேரனாம் இந்த எத்திராஜன்
என்று கூறி முடித்தார் கவிஞர் அல்லசானி பெத்தண்ணா. எதிரில் வசந்த உற்சவத்தின் கலை நிகழ்ச்சிகளும் முடிந்து கொண்டிருந்தன. மங்கிக் கொண்டிருக்கும் தீவட்டிகளுக்கும் தீபங்களுக்கும் எண்ணெய் ஊற்றி புது பிரகாசம் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். அந்த மல்லண்ணாவின் வம்சத்தாரும் இப்படித்தான் தங்கள் கோபத்துக்கு தாங்களே எண்ணெய் ஊற்றி புதுப்பித்துக் கொண்டு வருகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டேன். அமைச்சர் வல்லவர் என்னை நெருங்கி வந்து
ரொம்ப நன்றாக செய்தார்கள்
என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். எது என்றேன் நான் உடனே புரிந்து கொள்ளாமல்.
தங்களுடைய ஜாம்பவதி பரிணயம் நாடகம்தான் சக்கரவர்த்தி. கற்றுக்குட்டித்தனமாக எதுவும் செய்து கெடுத்து விடாமல் அர்த்தமும் பாவமும் அற்புதமாக விளங்கும்படி நடித்தார்கள். சக்கரவர்த்திக்கு அவ்வளவாய் திருப்தி ஏற்படவில்லை போல் தோன்றுகிறதே.
சே சே, அதெல்லாம் இல்லை என்று அவசரமாக மறுத்தேன். அருமையாக நடித்தார்கள். அவரவர்க்குரிய பரிசுகளை எடுத்து வாருங்கள், கொடுத்து அனுப்பிவிடலாம். நானும் அரண்மனைக்கு திரும்பலாம் என்று நினைக்கிறேன். அல்லசாணி என் முகத்தை நோக்கினார். அதில் சிந்தனை கோள்களை கண்டார் போலும்.
ரொம்ப நீளமாய் கதையை சொல்லி தங்களுக்கு சலிப்பு ஏற்படுத்தி விட்டேன் போலிருக்கிறது.
<laughs> அப்படியல்ல, தேவராய சக்கரவர்த்தி இழைத்த ஒரு அநீதியினால் வெறுப்பு ஏற்பட்டு அந்த வெறுப்பு எத்தனை தலைமுறைகளை தாண்டி இன்றைக்கும் எரிமலையாக குமரிக்கொண்டிருக்கிறது பாருங்கள் என்று சொல்லி சமாளித்தேன்.
அதுவும் இந்த பிள்ளை எத்திராஜன் ரொம்ப பிடிவாதக்காரனாக இருக்கிறான். அசட்டு பிடிவாதம். சக்கரவர்த்தி கையை சொடுக்கினால் அவனையும் அவன் தங்கை சின்னாதேவியையும் தரதரவென்று அரண்மனைக்கு இழுத்து வந்து விட மாட்டார்களா?
நான் பொய் சிரிப்பு சிரித்து, <laughs> அப்படியாவது அவர்களை பார்த்து எனக்கு என்ன ஆக வேண்டும்?
ஆமாம் ஆமாம், நஷ்டம் அவர்களுக்குத்தான்.
எனக்கு ஏற்பட்டிருக்கும் நஷ்டம் அதை யாரால் கணக்கிட முடியும்? தொண்டைக்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் முள்ளைப் போல எடுக்கவும் வராமல் விழுங்கவும் இயலாமல் நான் படும் நரக வேதனை எனக்கல்லவா தெரியும்.
காலையில் தேகப் பயிற்சிகளையும் குதிரை சவாரியையும் வழக்கம் போல செய்து முடித்தேன். ஆனால் மனம் அதில் செல்லவில்லை. அரண்மனையின் நீண்டு விரிந்த கூடங்களில் வெகுநேரம் நடந்து கொண்டே இருந்தேன். மல்லண்ணாவின் மரணமும் மரணத்துக்கு முன்பு இந்த சாம்ராஜ்யத்துக்கு கொடுத்த சாபமும் நினைக்க நினைக்க என் நெஞ்சு நடுங்கியது. எத்திராஜனின் பகை உணர்வு எதனால் என்பது புரிந்ததால் அவன் மீது கோபம் ஏற்படவில்லை. மாறாக அனுதாபமும் பிரியமுமே உண்டாகின. அவனை எப்படி சமாதானப்படுத்தப் போகிறேன்? எப்படி அவன் தங்கை சின்னாதேவியை அடையப் போகிறேன்? தெரியவில்லை. அரண்மனையின் அலங்கார விதானங்களையும் பளிங்கு தரைகளையும் பார்க்கவே எனக்கு வெறுப்பாக இருந்தது. மரண தண்டனை நிறைவேற்றப்படும் கொலைக்களம் இங்கேதான் முன்பு இருந்ததாம். இப்போது வேறிடத்துக்கு மாற்றிவிட்டார்கள். ஆனால் முன்னொரு காலத்தில் இந்த இடத்தில்தான் அரசர்களின் கண் முன்னே சிரச்சேதங்கள் செய்யப்படும் என்று சொல்வது உண்டு. அப்படி மாண்டவர்களின் மல்லண்ணாவைப் போல நிரபராதிகள் எவ்வளவு பேரோ. அதை நினைக்கையில் தரையெல்லாம் ரத்தம் ஓட, தலைகளும் முண்டங்களும் துடித்து சிதறுவது போல ஒரு கோரமான பிரமை என்னுள் ஏற்பட்டது. அங்கே அடி வைத்து நடப்பதே அருவருப்பாக தோன்றியது. இந்த பாவக்கரைகளை கழுவி அகற்ற முடியாது. புராதன நகரமான மிதிலையில் பிறந்து மாபெரும் பண்டிதராயும் பக்திமானாகவும் விளங்கிய வித்யாபதியின் கதை எனக்கு நினைவுக்கு வந்தது. சிவசிங்க மகாராஜாவிடம் அஸ்தான புலவராக இருந்து ஸ்ரீமத் பாகவதம் மொத்தத்தையும் தன் கையாலேயே நகலெடுத்தவர் அவர். வயோதிக காலத்தில் ஒரு நாள் அவர் ஒரு சொப்பனம் கண்டார். தனது சடலத்தை 4 பேர் தூக்கி செல்வதாக. அதிலிருந்து தனது மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தார். இறந்தால் கங்கை கரையிலே இறக்க வேண்டும் என்பது அவருடைய நெடுநாளைய அவா. ஆகவே தன் மகளை துணைக்கு அழைத்து கொண்டு புறப்பட்டார். கங்கை நெடுதூரத்தில் இருந்தது. முதுமை காரணமாக அவரால் நடக்க முடியவில்லை. இன்னும் தொலைதூரம் போக வேண்டும். களைத்து சோர்ந்து விழுந்து விட்டார். கங்கை கரையில் மரிக்காமல் எங்கோ ஒரு பிரதேசத்தில் மாய்கிறோமே என்று அவர் உள்ளம் துடித்தது. அப்போது நிகழ்ந்தது ஒரு அதிசயம். கங்கை நதி வெள்ளமாக பெருகி கரைகளை உடைத்துக் கொண்டு ஓடி வந்து வித்யாபதியின் உடலை நனைத்தது. நதியின் பிரவாகம் வந்து திரும்பிய சுவடுகளை இப்போதும் அந்த கிராமவாசிகள் காட்டுகிறார்கள். அதுபோல இன்று நடக்கக்கூடாதா? துங்கபத்ரா தாயே, கிருஷ்ணா அன்னையே, கோதாவரி அம்மா, நீங்கள் எல்லோரும் பிரவாகம் எடுத்து வந்து இந்த அரண்மனையின் பாவ கரைகளை கழுவ மாட்டீர்களா என்று நான் வேண்டிக் கொண்டேன்.
அடுத்த கணமே என் கடமை புரிந்தது. வித்யாபதி போன்ற ஒரு புனிதனின் உடலை தொட்டால் தனக்கு பவித்திரம் என்று எண்ணியதால் தான் அன்று கங்கை ஓடி வந்தாள் அவரிடம். துங்கபத்திரையும் கிருஷ்ணாவும் கோதாவரியும் இந்த பாவிகளின் வாசஸ்தலத்துக்கா வருவார்கள்? எதிர் திசையில் அதிக தூரத்துக்கு ஓடி போவார்கள். நடந்து கொண்டே இந்த விஸ்தாரமான இடத்தை எப்படி தூய்மைப்படுத்தலாம், எவ்வாறு அழகு செய்யலாம் என்று யோசனை செய்தேன். அப்படி ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணினால்தான் சின்னாதேவி எனக்கு கிடைப்பாள் என்று என் உள்ளுணர்வு கூறியது. சட்டென்று ஓர் எண்ணம் உதித்தது. பிரதானி வெங்கையாவை வரச் சொன்னேன். அவர் வந்ததும், என் உருவச்சிலையை வடிப்பதற்காக ஒரு சிற்பி வந்திருக்கிறார் என்று அப்பாஜி சொன்னார். அந்த சிற்பி எங்கே தங்கியிருக்கிறார் என்பதை விசாரித்து அறிந்து உடனே இங்கு அழைத்து வாருங்கள்.
உத்தரவு சக்கரவர்த்தி.
இருங்கள், அப்படியே நாட்டியாச்சாரியார் லக்ஷ்மி நாராயணாவையும் நான் கூப்பிட்டேன் என்று சொல்லி அனுப்புங்கள். நான் நின்றிருந்த கூடத்தையும் மறுபடியும் பார்த்தேன். இந்த வெறுமையான இடத்தில் என் கற்பனைகள் கிடுகிடுவென்று வளர்ந்தன.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.